டிசம்பர் மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாமும் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல்கள் 23:1-6. உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவளிக்கும் உன்னதரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களுக்கு சந்தித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் மேய்ப்பரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஆயரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்கு எதிராக எழுந்த எல்லா சத்துருவின் கிரிகளும் முறியடிக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களோடு கூட இருந்து சந்தித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் அப்பா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அரசருக்கெல்லாம் அரசரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் தலையில் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவரே, எங்களை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு புத்துயிர் அளிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் அப்பா, நீர் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய கரம் இருப்பதால் நாங்கள் எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டோம் தகப்பனே ராஜா. இருளை எல்லாம் வெளிச்சமாக்குகிறவர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் தகப்பனே. மரணத்தை ஜெயித்தவர் நீர் எங்களோடு கூட இருக்கும்போது தகப்பனே, நாங்கள் எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி, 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 நன்றி அப்பா. பவராவி எங்களுக்குள்ள தகப்பனே ராஜா. இயேசுவின் உன்னதமான இயேசுவின் நாமம் எங்களுக்குள்ள தகப்பனே ராஜா. பவராவி எங்களுக்குள்ள இருக்கும்போது பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. எங்களை தனித்தனியாய பெயர் சொல்லி அழைத்தவரே அப்பா, உம்மை போற்ற உம்மை புகழ உதவி செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அப்பா நாங்கள் நன்றி செலுத்தி எங்களை ஒரு குடும்பமாய், எங்களை ஒரு குடும்பமாய் ஒன்று கூட்டினீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. எல்லா ஆபத்துகளிலிருந்து தாங்கினீரே, தப்புவித்தீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய கோலும் நெடுங்கழியும் எங்களை ஒவ்வொரு நாளும் தேற்றுகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற உம்முடைய கரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிற உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே அப்பா. எல்லோருக்கும் மத்தியில் எங்கள் தலையை நிமிர பண்ணுகிறவர் உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுக்கு எதிராக எழுகின்ற எதிரிகள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்ற உம்முடைய வார்த்தைக்கு ஏற்ப இம்மட்டுமா எங்களை நடத்துகிறது உமது கிருபை, தாங்குகிறது உமது கிருபை ஆண்டவரே. நீங்க மாத்திரம் இல்லை, நாங்கள் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை தகப்பனே ராஜா. இந்நாள் வரை எங்கள் குடும்பங்களை ஆசீர்வாதமா வைத்திருக்கிறாரு தகப்பனே. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க எங்களுக்கு பலனை கட்டளையிடுகிறவரே, உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்ற உம்முடைய வாக்கு தத்தத்திற்கேற்ப இந்நாள் வரை எங்களை நடத்துகிறது உமது கிருபை அப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த நாளின் வேலையை ஆசீர்வாதமாய் கொடுத்தீரே தகப்பனே ராஜா. எல்லாவித இயற்கை சீற்றங்களிலிருந்து எங்களை ஒவ்வொருவரையும் காப்பாற்றினீரே தகப்பனே ராஜா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் வீட்டை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்தீரே, உம்முடைய வானதூதர்களை அனுப்பினீரே தகப்பனே ராஜா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே அப்பா. நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. ஆராதனைக்குரியவரே, உம்முடைய அருள் நலமும் பேரன்பும் எங்களை புடைசூழ்ந்து இருக்கிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பாலை நிலத்தில் பசியோடு இருந்த மக்களை பரிவுடன் கண்ணோக்கி அவரது பசியினை போக்கின இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா தகப்பனே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய அப்பா உம்முடைய உடலையும் ரத்தத்தை எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் தகப்பனே ராஜா உணவாக கொடுக்கிறவரே அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய திருச்சிலுவினால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் தகப்பனே. உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் அப்பா. எங்களுடைய நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் குடும்பங்களை எல்லாம் தகப்பனே உம்முடைய பாத படியிலே சமர்ப்பிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்முடைய சமூகத்தை நாங்கள் ஒரு முகமாய் கூடுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கே 2-3 பேர் என் நாமத்தினால் ஒன்றுபட்டு ஜெபிக்கிறார்கள், அவர் ஜெபத்தை நான் கேட்பேன் என்று சொல்லுகிறப்பா. நாங்கள் குடும்பமாய் குடும்பமாய் தகப்பன ராஜா உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் தகப்பன ராஜா. எங்களுடைய ஒவ்வொரு ஜெப தேவையுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் கண்ணீரை எல்லாம் களிப்பாக மாற்றுகிறவன் நீர் தகப்பனே ராஜா. எங்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறவன் நீர் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. தாய் தன் பிள்ளையை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. உம்முடைய வார்த்தைகளால் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வலுவூட்டுகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் வீடுகளை சுற்றிலும் இயேசுவின் குற்றமற்ற ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் உற்றார் உறவுகளை முத்திரிடுகிறோம். இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தால மாத்திரம் எங்களுக்கு மீட்பு தகப்பனே ராஜா. அப்பா, திருவருகை நாட்களுக்காக நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்களையே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம் தகப்ப ராஜா. அப்பா, உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய வருகை சமீபமாயிருக்கிறது தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் எங்களுக்கு உணர்த்துகிற ஆவியான எங்கள் குடும்பங்களின் மத்தியிலே இறங்குவீராக தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை நிரப்புவீராக அப்பா. எங்களை தனித்தனியாய் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆவியானவரே. ஆவியானவர் வரும்போது எல்லா குறைவுகளும் நிறைவாக்கும், எல்லா தடைகளும் முறியும் தகப்பனே ராசா. நுகத்தடிகள் முறியும் அப்பா ஆண்டவரே. அப்பா, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க ஆவியானவரே. நாங்கள் குறைவான பாத்திரம், நாங்கள் குறைவான பாத்திரம் அப்பா. நாங்கள் நீந்து நீந்து நீச்சல் அடிக்கக்கூடிய வல்லமை அப்பா ஆவியானவரே. எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்பு, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க, பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, உம்மிலே மகிழக்கூடிய வல்லமையால நிரப்புங்க தகப்பனே ராஜா. எல்லா நோய்களையும் சுட்டெரிக்கிற ஆவியானவரே இயேசுவின் நாமத்தினால் அப்பா, இந்த இணைப்பில யாரெல்லாம் என்னென்ன நோய்களுக்காக வேண்டிக் கொள்கிற ஒவ்வொருடைய நோய்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக தகப்பனே ராஜா.
அப்பா நோய்களை சுகமாக்குகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா வேலை இல்லாதிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த மழை சீற்றத்தின் நிமித்தமாக தகப்பனை எத்தனையோ பேர் தகப்பனை பலவிதமான நோய்களால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஒவ்வொருவரும் என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அப்பா சுகப்படுத்துவதாக, பலப்படுத்துவதாக. என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லையே தகப்பனே ராஜா. தெருவீதியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மழையினால பாதிக்கப்பட்டு அப்பா பலவிதமான இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய அரசியல் அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அவளுக்கு இன்னுமாய் கூட ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. இன்னுமாய் கூட தகப்பனே நாட்டு மக்களுக்கு தேவையானது என்ன செய்யறேன்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆவியால் அவர்களை நிரப்புவீராக. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா திருமணமாகியும் பல வருடங்களாக குழந்தை இல்லையே அப்பா, எந்த ஒரு விசேஷங்களுக்கு சென்றாலும் இன்னும் ஒரு விசேஷம் இல்லையா என்று தகப்பனே ராஜா கேட்கும்போது கூனி குறுகி நின்று கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவன் தகப்பனே கர்ப்பத்தின் கனியை தொடுவீராக தகப்பனே ராஜா. என் பிள்ளைகள் திருமணமாகி 10 வருடங்கள் 15 வருடங்களாகி இன்னும் ஒரு கர்ப்பத்தின் கனி இல்லையே என்று அப்பா கண்ணீரோடும் வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவனே தகப்பனே, வேதனைகளை அறிந்திருக்கிறவனே தகப்பனே ராஜா, ஒவ்வொருவருடைய கண்ணீரை நீர் காண்கு அப்பா அவர்களுக்கு விசேஷமான உதவி செய்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் பெற்றுக்கொண்டோம் தகப்பன் ராஜா. நீர் அப்படியாய் கூட ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சாட்சியா எழும்ப போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே அப்பா. எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் கடினப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. அப்பா இவ்வளவு படித்தும் கூட எனக்கு வேலை இல்லை என்று தகப்பனை கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. என் தேவனால் கூடும் அப்பா. நீர் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அவளுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா நீர் அப்படியாய் கூட எங்களுடைய எல்லா ஜெப தேவனை நீர் கேட்டுக் கொடுக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இந்த இரவு முழுவதும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எந்த ஒரு கெட்ட சொப்பனங்களையும் நெருங்கக்கூடாது தகப்பனே. வீட்டை சுற்றி உடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா குழந்தை இயேசுவே உடைய கரங்களை ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு குடும்ப தலைவிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஞானமுள்ள பெண் தன் குடும்பத்தை கட்டுகிறாள் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா குடும்ப தலைவிகள் விட்டு கொடுத்து போக தகப்பனே ராஜா. அவளை ஞானத்தால நிரப்புங்க தகப்பனே அப்பா. ஜெபாவை ஒவ்வொரு பெண்களுக்குள்ள ஊற்றுங்க, ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்குள்ள ஊற்றுங்க அப்பா. நாங்கள் எங்கள் குடும்பங்களை கட்டி எழுப்பக்கூடிய ஞானத்தை எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. சத்ருவானவன் எங்கள் குடும்பங்களை தகப்பனே ராஜா அப்பா, சத்ருவானவன் எங்கள் குடும்பங்களை பிரச்சனைகளை விதைக்க எழும்புகிற போது தகப்பனே ராஜா, அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை ஒவ்வொரு பெண்களுக்கும் நீ கொடுப்பீராக தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள ஒரு புரிதலின் ஆவியை கொடுங்க, விட்டு கொடுத்தலின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா நான் பெரியவன் நீ பெரியவன் என்ற ஒரு குடும்பங்கள் உள்ள அப்பா அந்த சத்ருவின் ஆவி இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக தகப்பனே ராஜா. நாம் ஒரு குடும்பம் என்ற ஒரு சிந்தனையை தகப்பனை ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா, திருமணமாகி எத்தனையோ வருடங்கள் தகப்பனே ராஜா. அப்பா, கணவன் மனைவிகள் பிரிந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் தகப்பனே. அப்பா, அவருடைய தாய்மார்கள் எவ்வளவோ கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. அப்பா, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்க கூடாது என்று நீர் சொல்லியிருக்கிறீர் அப்பா. நீர் இணைத்த குடும்பங்கள் ஒவ்வொன்றும் தகப்பனே ராஜா, ஒவ்வொரு குடும்பங்களுடைய அப்பாவை விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஊற்றுங்க. உம்முடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்தின் மீது நீட்டுவீராக, ஆசீர்வதிப்பீராக தகப்பனே ராஜா. பிரிவினை ஆவி இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக அப்பா. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா. அவர்களுக்கு சமாதானத்தின் ஆவியை ஊற்றுவீராக தகப்பனே ராஜா. ஒவ்வொரு குடும்பங்களையும் சமாதானத்தின் ஆவியை ஊற்றி எங்கள் குடும்பங்களெல்லாம் சமாதானத்தில் நிரப்புகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா துதிகனமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம் அப்பா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதேயும், தீமைகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.